இந்த தமிழ்நாடு எதிர்பார்த்திருந்த பரபரப்பான அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்குல இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. தீர்ப்புல வந்து முடிவாக நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்பது எதிரிகளும் குற்றவாளிகள் என்று அரசு தரப்பில் சந்தேகத்து இடம் என்று நிரூபிக்கப்பட்டதால் அவங்களுக்கு அவங்களை குற்றவாளிகள் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவங்களிடம் தண்டனை சம்பந்தமான விவர விவரங்கள் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து வயது காரணமாகவும் மற்ற அவங்க வந்து திருமணமாகாதவர்கள், வயதான பெ- பெற்றோர்கள் இருக்கிறார்கள் உடல்நிலை காரணங்களாகவும் சொல்லி லீனியன்சி கேட்டிருக்காங்க. அரசு தரப்பில் கடுமையான வாதங்கள் வைக்கப்பட்டுள்ளது. இது வந்து ஒரு அரிதான வழக்கு. அதெல்லாம் பெண்களுக்கு எதிரான வழக்குல வந்து நீதிமன்றம் ஒரு கண்டிப்பான ஒரு தீர்ப்பு வழங்கணும், கடுமையான தண்டனைகள் வழங்கணும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி எழுபத்தாறு டி கேங் ரேப் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் முன்னூத்தி எழுபத்தாறு டூ என் மீண்டும் மீண்டும் க- பாலியல் தொ- குற்றச்சாட்டு குற்றத்துக்கு உ- உட்படுத்துவது, இந்த இரண்டு முக்கியமான ஒரு மேஜர் அஃபென்ஸ்ல வந்து கன்விக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதனால அதோட உத- உயர்ந்தபட்ச தண்டனை வந்து பாத்தீங்கன்னா சாகும் வரை ஆயுள் தண்டனை. அதை அரசு தரப்புல வந்து தெளிவாக ரொம்ப அழுத்தமாக அந்த உய- உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று நாங்க வச்சு கோரிக்கை வச்சிருக்கிறோம். நீதிமன்றம் அதை பரிசீலனை பண்ணி பண்ணுவாங்க. அஹ், குறைந்தபட்ச தண்டனையை அதுல வந்து இருபது ஆண்டுகள், நாங்க உ- உயர்பட்ச தண்டனையை வந்து வழங்க சொல்லி கேட்டிருக்கிறோம். பன்னிரண்டு மணிக்கு தண்டனை விவரங்கள் வழங்கப்படும். மேலும் எங்களோட வாதத்துல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து நஷ்டீடு வழங்க வேண்டும். இந்த ப- பாலியல் குற்றச்சாட்டு வழக்குல வந்து அது ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்பதால் அதையும் வந்து உச்சநீதிமன்றம் உத்தரவின் அடிப்படையில் வந்து அதையும் நாங்க வந்து முன் வச்சிருக்கோம். உச்சநீதிமன்ற உத்தரவின் அடி மேற்கோள் காட்டி உத்தரவு வச்சிருக்கிறோம். நாங்க நீதிமன்றம் பரிசீலனை பண்ணி பன்னிரண்டு மணிக்கு உத்தரவு.